ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy Panaiyur ஆஃபீஸில் நிவாரணப் பொருட்கள் கொடுக்குற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது பனையூர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற டிபி சத்திரம் ஏரியா மக்கள் ஃபெங்கல் புயலால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்கள ஒரு முந்நூறு பேரை இன்னைக்கு பனையூர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி thalapathy அவர் கையாலேயே நிவாரணப் பொருட்களை வழங்கிட்டு இருக்காரு. அண்ட் நிவாரணம் வாங்க வந்த மக்களோட thalapathy பர்சனலா உட்காந்து பேசிட்டும் இருந்திருக்காரு. ஸோ thalapathy கிட்டே இருந்து இது ஒரு பாராட்டத்தக்க முன்னெடுப்பு தான். அண்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நேராக போயிட்டு உதவி பண்ணாம இப்படி ஆஃபீஸ்க்கு வர சொல்லி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு சில கடுமையான விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி உதவி பண்றதே பெரிய விஷயம். ஸோ அதை கடுமையா விமர்சனம் பண்ற உரிமை யாருக்கும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தோட நலம் கருதி ஒரு சஜஷனா வேணா அதை சொல்லலாம். ஏன்னா ஸ்ட்ரைட்டா களத்துக்கு போயிட்டு இந்த உதவி பண்ணாருன்னா அது அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகும். ஸோ அந்த ஒரு ஆசையில அதை ஒரு சஜஷனா சொல்லலாம், அவ்வளவுதான். அதுவும் மெயினா நம்மள மாதிரி thalapathy ஃபேன்ஸ் தான் அதை கட்டாயமா சொல்லணும். ஏன்னா தளபதியோட செயல்பாடுகள்லையும் திட்டங்கள்லையும் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா அதை thalapathy ஃபேன்ஸ் நாமளே சஜஸ்ட் பண்ணிட்டா இமீடியட்டா அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதை விட்டுட்டு என்ன பண்ணாலும் குறைய சொல்லாம சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல அதுக்கு வெளியிலேருந்து விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கும். தளபதியோட சினிமா கெரியர்லயே அது நடந்துச்சு. குருவி, வேட்டைக்காரன், வில்லுன்னு தொடர்ந்து நிறைய படங்களை விமர்சனம் பண்ணாம விட்டதால தான் சுறாவை ஒட்டுமொத்தமா மக்கள் சேர்ந்து அடிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய thalapathy ஃபேன்ஸ் விமர்சனத்தை ஓப்பனா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதோட ஒரு விளைவு தான் thalapathy நம்பர் ஒன் இடத்துக்கு வந்தது. ஸோ அதனால மற்ற கட்சிகள் மாதிரி என்ன பண்ணாலும் முட்டு கொடுத்து கொத்தடிமைகளா இல்லாம ஒரு விஷயம் இப்படி பண்ணா பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சுன்னா அதை சஜஸ்ட் பண்றது நல்லது. ஸோ thalapathy இந்த மாதிரி நிவாரண பொருட்கள் கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு விஷயம். பட் ஸ்ட்ரைட்டா பாதிக்கப்பட்ட இடத்துக்கே போயிட்டு கொடுத்தா இன்னும் இம்பாக்டா இருக்குன்றது என்னோட சஜஷன். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.